பரிணோ ருத்ரஸ்ய ஹேதோர் விருணக்து பரித்வேஷஸ்ய துர்மதிர்காயோஹோ அவஸ்திரா மகவத் பயஸ்தனுஷ்வ மீடுஸ்தோகாய தனுயாய மிருடயா தனயாய மிருடயா. ருத்ரஸ்ய அதாவது பரமேஸ்வரனுடைய ஹேதி ஆயுதம். இந்த ஹேதி ஹேதிங்கிற சப்தத்தை நம்ம அடிக்கடி கேட்டிருக்கோம் ருத்ரத்தில். நகா எங்களை பரிவிணக்து விட்டு விலகட்டும். இது பரமேஸ்வரனுடைய ஆயுதம். இந்த ஆயுதங்கிறது எப்போ பயன்படுத்துவோம் சாதாரணமாகவே அப்படின்னா, யாரையும் பனிஷ் பண்ணோம்னாக்கா அந்த ஆயுதத்தை நம்ம பிரயோகம் பண்ணுவோம். பரமேஸ்வரனுடைய ஆயுதமானது நம்ம பாபம் பண்ணுறவர்கள் மேலே பிரயோகம் பண்ணுவதற்காக இருக்குது. அதை எங்கள் மேலே பிரயோகம் பண்ணிடாத அப்படின்னு கெஞ்சி கேட்டுக்கிறோம். இந்த காரணம் கொண்டு என்ன அடிச்சுடாத அப்படிங்கிறோம். அகாயோ கோபத்துக்கு சாதனமாக இருக்கக்கூடிய பாபத்தை விரும்புகின்றவரும் பரி நான்கு பக்கங்களிலும் துவேஷஸ்ய கோபத்தால் ஜீவித்திருக்கிறவருமான ருத்ரனுடைய துர்மதி. நான் சொன்னேன், ருத்ரனுக்கு கோபமும் உண்டு, கோபங்கிற அந்த கெட்ட குணமும் உண்டு தான். ஆனால் அதை எங்கே காட்டணும்? காட்டக்கூடாது. எங்கள் மேலே காட்டாதீங்க. துர்மதி ஹிம்சிக்கணுங்கிற எண்ணம் எங்ககிட்டேருந்து போகட்டும், விலகட்டும். மீடுகு யாரெல்லாம் வணங்குறாளோ அவங்களுக்கு வேண்டியவற்றையெல்லாம் வருஷிக்கின்ற பரமேஸ்வரா, தங்கள் ஆயுதமும் எண்ணமும் ஸ்திராகா பழுதற்றது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மகவத்யா துதி நமஸ்காரம் முதலிய தங்கள் பூஜையை செய்கின்ற எங்கள்கிட்ட அவதனுஷ்வ அந்த ஆயுதத்தை உபசம்ஹாரம் செய்து கொள்ளுங்கள். உபசம்ஹாரம் பண்ணதும் அடிக்கணும்னு கையை தூக்கிட்டே இருந்தாலும் வேண்டாம் அப்படின்னு பின்னாடி எடுத்துருங்கோ அப்படிங்கிற மாதிரி ஆயுதங்கள்லாம் திருப்பி இழுத்து போட்டுருங்க உங்ககிட்ட. ஏன்னா அடிக்கணும்னு தோன்றதுன்னா ஏதோ பாப்பம் பண்ணியிருப்போம், அதனால் உங்களுக்கு கோபம் வந்து பனிஷ் பண்ணிடலாமா அப்படின்னு கையை தூக்கினேன்னா தயவுசெய்து கொஞ்சம் அந்த வேலையை பண்ணாதீங்க, என்னை காப்பாற்றுங்கோ, என்னை விட்டுருங்கோ அப்படின்னு ப்ரே பண்ணு. தோக்காய பொதுவாக எங்கள் குழந்தைகளுக்கு தோக்கா அப்படின்னா சொன்னால் குழந்தைகளுக்கு, தனியாய குறிப்பாக எங்களுடைய பிள்ளைகளுக்கு உன்னுடைய சுகத்தை கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறோம்.
என்னோடய கருத்து என்ன? பிரஜைகள் செய்யும் பாபத்தினால பரமேஸ்வரனுக்கு கோபம் வருது. அதனால் பிரஜைகளை ஹிம்சிக்க வேணுங்கிற எண்ணம், அதனால் பல துக்கங்களை அளிக்கக்கூடிய தேசம், காலம், புருஷன் முதலிய பல பொருள்கள் பரமேஸ்வரனுக்கு ஆயுதங்களாக இருக்கின்றன. அவற்றால் பிரஜைகளுக்கு ஹிம்சை, அதனால் துக்கானுபவம் என்பது கிரமம், ஆட்டோமேட்டிக் அது. இந்த மந்திரத்தினால பாபம் முதல் துக்கானுபவம் வரை எதுவும் எங்களுக்கு இருக்கலாகாது அப்படின்னு பிரார்த்திக்கிறோம். நாங்கள் முன்பு பாபம் செய்திருந்த போதிலும் இப்பொழுது எங்கள் ஸ்தோத்திரமானது, நமஸ்காரமானது உங்களை திருப்தியடைய செய்யட்டும். எங்கள் விஷயத்தில் உங்கள் ஆயுதங்களை உபசம்ஹாரம் செஞ்சு கொள்ள வேண்டும், எங்களை ஹிம்சிக்க வேண்டாம் அப்படின்னு வேண்டிக்கிறா. குழந்தைகளுக்கும் சரி, எங்களை சேர்ந்த பிள்ளைகளுக்கும் மற்ற குழந்தைகளுக்கும் சரி, எந்த ப்ராப்ளமும் வரக்கூடாது அப்படின்னு வேண்டிக்கிறது தான். இந்த மந்திரத்துக்கு ரிஷி, தேவதை பரமேஸ்வரன், சந்தஸு திருஷ்டுப். இதுக்கு எப்படி தியானம் பண்ணிக்கிறது இந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கு முன்னாடின்னா, மனசில் நம்ம பரமேஸ்வரனை நம்ம தியானம் பண்ணிக்கிறதுன்னு ஒன்று இருக்குமே, அப்போ தான் மெடிடேஷன் நம்ம மைண்டு வந்து கான்சன்ட்ரேட் ஆகும். இந்த தியானம் தியானம்னு சொன்னாலே எதுக்கு அப்படின்னா கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்கு தான். இல்லைன்னா மனசு அங்கேயும் இங்கேயும் அலவாயும். பரமேஸ்வரனா எப்படி தியானிக்க, என்ன நிலைமையில் இருப்பான்னு தெரியாது. அதுக்கு ஒரு உருவத்தை கொடுக்குறோம் நம்ம. அருவமாய் இருப்பவருக்கு உருவம் கொடுப்பது தான் தியானம். அது எப்படி சொல்கிறா அப்படின்னா, கஜ சர்மாவுதனும் புரத் பிரகரணோஜ்வலம் சர்வ பாபஹரம் தியாயேத் தேவம் குஞ்சரமேதினம். யானை தோலை அணிஞ்சுன்னு இருக்கார், பிரகாசிக்கிற ஆயுதங்கள்லாம் அவர் கையில் இருக்குது, எல்லா பாபங்களையும் அபகரிக்கக்கூடிய சக்தி இருக்குது. கஜாசுர பிளந்து கொன்றவருமான பரமேஸ்வரனை தியானம் பண்ணணும். அப்படி இருக்கக்கூடிய இவ்வளோ சக்தி இருக்கக்கூடிய வரலாம் இருக்குது அப்படிங்கிறத அந்த நினச்சி பார்க்கணும் அவருடைய குணாதிசயங்களை. அப்படி மனசில் ஒரு தியானத்துக்கு கொண்டு வரணும். இந்த மந்திர ஜபத்துக்கு என்ன லாபம் அப்படின்னா சத்புத்திர லாபம் முதலே கிடைக்கும். நல்ல பிள்ளைய பிறப்பான், நல்லபடியாக நமக்கு வந்து அனுகூலமாக இருப்பான் அப்பா அம்மாவுக்கு அப்படின்னு அர்த்தம். மீ துஷ்டம சிவதம சிவோ ந சுமனாபவா பரமே விருட்ச ஆயுதம் விதாய கிருத்திம் வசானா ஆச்சர பினாக்கம் விப்ரதாகஹி. மீடுஷ்டமா யாரெல்லாம் வணங்குறாளோ அவளுக்கு வேண்டியவற்றெல்லாம் கொடுக்குறவள். சிவதமா மங்களங்களை அணிக்கிறவர். நகா எங்களுக்கு சிவகா மங்களங்களை அளிக்கின்றவராயும் சுமனாகா நல்ல ஒரு எண்ணங்களோட, நல்ல எண்ணங்கிறது என்ன, பகவானுக்கு பார்த்து நீங்கள் நல்ல எண்ணங்களோடு இருக்கிறதா அப்படின்னு வேண்டிக்கிறதுன்னு அர்த்தம் இல்லை. நல்ல எண்ணம்னு அர்த்தம் அப்படின்னா எங்களை ஹிம்சிக்காமல் ஒரு கருணை உள்ளத்தோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் சுமனா பவா அப்படிங்கணும். பரமே மிகவும் உயர்ந்த விருட்சே ஆலமரத்தில் ஆயுதம் தங்களுடைய பயங்கரமான ஆயுதத்தை நிதாய வச்சுட்டு கிருத்திம் புலித்தோலை வசானஹா அணிந்து கொண்டு ஆச்சர எங்களை நோக்கி வாருங்கள். புலித்தோலை போட்டுட்டு ஆயுதங்கள்லாம் தூக்கி போட்டுவிட்டு எங்களை வந்து எங்ககிட்ட வாங்கோ, எங்கிட்ட வாங்கோங்கிறோம். அதான் பகவான் வேண்டிக்கணும்னா எப்படி வேண்டிக்கணும்னா, பகவான் கிட்டக்க போகிறதுனா எப்படி போக முடியும் அப்படின்னா, நம்ம மனசால் தியானம் பண்ணால் பகவான் கிட்ட வருவோம். The more and more we go near the God through our meditation, God is nearer to us. இல்லைன்னா காட் எங்கேயோ இருக்க மாதிரி தான் இருக்கும். நமக்கு அனுகிரகம் பண்ணுறதுக்கான ஒரு சான்ஸே கிடையாது. அதனால் கடவுளை தேடு, தேடுபவனை கடவுள் தேடி வருவார் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போது அதனுடைய கருத்து என்ன அப்படின்னு மறுபடியும் பார்ப்போம். இப்போ வணங்குகிறவர்களுக்கெல்லாம் இஷ்டங்களை எல்லாம் அளிக்கிறவர் பரமேஸ்வரன். அவர் மங்களங்கள்லாம் கொடுக்கிறவர், பிரீதியோடு இருக்கக்கூடியவர். அவ்வாறு தங்கள்கிட்ட இருக்கக்கூடிய இந்த பிரீத்தியோடெல்லாம் இருக்காருங்கிற இந்த குணாதிசயங்கள்லாம் காட்டுறதுக்கு அடையாளமாக தங்களிடமுள்ள பயங்கரமான ஆயுதங்களையெல்லாம் எங்கள் கண்ணில் படாதபடிக்கு எங்கேயோ மறைச்சி வச்சுட்டு இருக்கிறவர் கைலாசத்தில் உள்ள உயர்ந்த ஆலமரத்தில் வச்சுட்டு புலித்தோலை போட்டுண்டு அலங்காரமாக இல்லை மட்டும் கையில் வைத்துக்கிண்டு, ஏன்னா ஏதாவது ஒன்று ஒன்றும் இல்லையா, அது ஒரு அலங்காரம் அப்படி ஒரு அலங்காரத்தோடு எங்கள் முன்னாடி வந்து காட்சியளிக்கணும் அப்படின்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிறோம், மெடிடேஷன் பண்ணுறோம். கைலாசத்தில் 100 யோஜனை உயரம் உள்ளதாகவும் அது ஒரு கணக்கு இருக்குது. 175 யோஜனை அகலம் உள்ளதாகவுமான ஆலமரத்தில் ஸ்ரீ பரமேஸ்வரன் வீற்றிருக்கின்றார் என்று முமுட்சுக்களுக்கு அந்த ஆலமரம் தான் சரணமாக இருக்கிறது அப்படின்னும் வர்ணிக்கப்பட்டிருக்கு. கைலாசத்தில் இருக்காராம் பெரிய ஆலமரத்தில். அதில் ஆயுதங்கள், அதில் போய் ஆயுதங்கள்லாம் வச்சுவிட்டு நீங்கள் மாதம் தனியாக வாங்குவோங்கிறோம். பினாகஸ்தகா கிருத்திவாசாகா பிராணேஸ்வரஹா கிருத்திவாசாகா பினாகி அப்படின்னு ஸ்ருதி வாக்கியங்கள்லாம் இருக்குது. அப்போது பினாகம் அப்படிங்கிறது வில்லு, அவருக்கு பரமேஸ்வரனுக்கு ஒரு ஸ்பெஷல் வில்லு அவருக்கு. அந்த வில்லோட புலித்தோலோட புலித்தோலை அறக்க சேர்த்து பித்தா பீரை சூடி அப்படின்லாம் சொல்கிறோமே, அப்படிப்பட்டது பரமேஸ்வரன் அப்படி தானே வேண்டிக்கிறோம். அவ்வளோ சிம்பிள், எவ்வளோ ஐஸ்வர்யங்கள் இருந்தால் கூட ரொம்ப சிம்பிளாக இருக்கிறவர். அப்படி புலித்தோடுன்னு கூடிய பரமேஸ்வரன் உருவமே பல சிரேயசுகளை அளிக்கக்கூடியதாக புகழப்பட்டிருக்கு. புதுசாக பெரிய ஆபரணங்கள்லாம் போட்டுட்டு அப்படிலாம் வரணும் அவசியம் இல்லை. அவர் சாதாரணமாக சிம்பிளாக வரக்கூடிய அந்த பரமேஸ்வரனை வேண்டினாலே அதுவே அட்ட ஐஸ்வர்யங்களையும் எல்லாருக்கும் அள்ளி கொடுக்கும் அப்படின்னு. ஏகை ஈஸ்வரிய ஸ்திதோபி பிரணத பகுபலே ஸ்வயம் கிருத்திவாசாகா அப்படின்னு காளிதாசன். எல்லா ஐஸ்வர்யங்களையும் எல்லாருக்கும் கொடுக்குறான். ஆனால் அவன் வந்து சாதாரணமாக ஒரு இடுப்பில் ஒரு தோலை போத்தின்னு வந்து இருக்கான் பாரு, என்ன விசித்திரம் அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டான் காளிதாசன். அதேமாரி அப்படிப்பட்ட உருவத்தோட காட்சியளிக்கணும்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். பரமேஸ்வரன் புலித்தோலை அணிவுங்கிறது வேறு சிறந்த வஸ்திரம் கிடைக்காத காரணத்தினால இல்லை, வேறு ஒன்றுமே இல்லை, அவருக்கு பட்டு கிடைக்கல, அதனால தான் இதை போத்தி வந்தான் அப்படி இல்லை. பிரம்மா இந்திரன் முதலிய அனைவருக்கும் சமஸ்த ஐஸ்வர்யங்களையும் அளிக்கும் பரமேஸ்வரனுக்கு அவர் போட்டுக்கிறதுக்கு வஸ்திரமாக கிடைக்காத துணியே புலித்தோலை போட்டுருக்கார் அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். அப்படின்னா ஆத்மானந்தத்தையே அனுபவித்து கொண்டிருக்கிறவர் அவர். வேறு விஷய சுகத்தில் சற்று ஏதும் பற்று இல்லாதவர். இந்த ட்ரெஸ் போட்டுக்கணும், இந்த ட்ரெஸ் போட்டுக்கணும், அப்படி ஆடம்பரம் பண்ணிக்கணும் அப்படிலாம் அவருக்கு இஷ்டம் கிடையாது. ஆகையினால விஷய சுகத்தில் பற்று கிடையாது. இந்த மாதிரி ஆடம்பர இதெல்லாம் வஸ்திரங்கள்லாம் யார் போட்டுப்பா அப்படின்னா இந்த விஷய சுகத்தில் ஆசையாக இருக்கிறவா தான். நம்மளை பார்த்தா ரொம்ப பிரமாதமாக இருக்கணும், எல்லோரும் ஆஹாஹா நல்ல ட்ரெஸ் போட்டுருக்கார், ரொம்ப அழகாக இருக்கார், ஆகிருதியாக இருக்கார், ஆடம்பரமாக இருக்கார் அப்படின்லாம் சொல்லணும்னு ஆசைப்படுவோம். அதெல்லாம் அவருக்கு கிடையாது. கூடிய சிறந்த வஸ்திரங்களையெல்லாம் தள்ளிட்டு அதுக்கு பதிலாக தோலை அணிஞ்சுன்னு இருக்கார். அதனால் பரமேஸ்வரனுக்கு புலித்தோல் தான் பிரியம் அதிகம். புலித்தோல் வந்து ஆல்வேஸ் அட்டாச் டு யோகா. யோகிகளுக்கெல்லாம் அப்படி தான். யோகான்னு யார் எல்லாத்தையும் சமசித்தமாக இருந்து கொண்டு எல்லா புலன்களையும் அடக்கினவர்கள் தானே யோகிகள். அவளுக்கு இது ஒரு இந்த புலித்தோலுங்கிறது வந்து ஒரு சிம்பல். எப்படின்னா புலிங்கிறது இல்லை உக்ரமான ஒரு மிருகம், எல்லாவற்றையும் அடக்கி ஆளுகின்ற ஒரு சக்தி யாருக்கு இருக்கோ அந்த புலியை வென்றவர்களுக்கு தான். அதனால தான் புலித்தோல் போட்டு படங்கள்லாம் காட்டுற வழக்கம். அப்போது புலித்தோலில் பிரியம் அதிகமாக இருக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட புலித்தோலோடு வந்து எங்களுக்கு காட்சி கொடுக்கணும் அப்படின்னு பிரார்த்திக்கிறோம். இந்த ரிஷிக்கு வைராஜர், இந்த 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 மந்திரத்துக்கு ரிஷி வந்து வைராஜர், சந்தஸ் வந்து திருஷ்டுப்பு, தேவத்தை வந்து சம்பு, அதாவது சிவன். தியானம் எப்படி பண்ணணும் அப்படின்னா இந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி தியானம் பரமேஸ்வரன் எப்படி வேண்டிக்கணும் அப்படின்னா, மங்களாயதனம் தேவம் யுவானம் அதிசுந்தரம் தியாயேத் வனச்சராகாரம் ஆகச்சந்தம் பினாகினம்.
ரொம்ப அழகு ஒரு உருவத்தோட, என்ன வேடம் போன்ற உருவம், அதி சுந்தரம், ரொம்ப அழகாக இருக்கணும். பினாக்கம்ங்கிற கையில் வச்சுன்னு இருக்கிறார். பினாக்கிற பில்லை மங்களங்களுக்கெல்லாம் இருப்பிடமாக இருக்கிறவர், ரொம்பவும் இளமையாக இருக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட பரமேஸ்வரனை தியானம் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் இந்த மந்திரத்தை சொல்லணும். இந்த மந்திர ஜபத்தினால என்ன கிடைக்கும்? எப்போவுமே பிரயோஜனம் அனுத்திச்சு நம்ம மந்தோபி பிரவர்த்ததேன்னு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். எதுவாக இருந்தாலும் நமக்கு வந்து இது சொல்கிறதுனால என்ன கிடைக்கும், இது சொல்கிறதுனால என்ன கிடைக்கும்னு கேட்குறது தான் மனுஷனுடைய சுபாவம். அதனால் இதில் என்ன இந்த மந்திரத்தை சொல்கிறதுனால அப்படின்னா ராஜபயம் போகும். அதாவது அரசு வாரண்ட் இருக்கா அதெல்லாம் போடும். இல்லை ராஜா கிட்டேருந்தா இந்த காலத்தில் அரசாங்கத்துலேருந்து ஏதாவது நமக்கு பயங்கரமான இது, இப்போ ஒரு சிம்பிளாக எடுத்துட்டா கூட ஒரு இன்கம் டேக்ஸ்லேருந்து ஏதாவது நோட்டீஸ் வருதுனாக்கா அந்த பயங்கள்லாம் போகும். அதே மாதிரி நம்மக்கிட்ட பொருள் இருந்துருச்சுன்னு சொன்னால் திருடுறதுக்குன்னு திருடர்கள் இருப்பார்கள். அப்போது அந்த திருடர்கள்ட்டேருந்து நம்மளை காப்பாற்ற முடியும். அப்படி அந்த காப்பாற்றக்கூடிய சக்தியோடு இருக்கிறவர் அவரை வேண்டிண்டா திருடர்கள்லாம் நம்மக்கிட்ட வரமாட்டான். அவங்களால் வரக்கூடிய உபதிரவங்கள்லாம் வராது. பிராணபயம் போகும். ஐயோ நம்ம வெளில போகிறோம், பத்திரமா திரும்பி வரணுமே வீட்டுக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு சந்தேகம் தான், எண்ணம் தான். என்ன சொல்ல முடியாது, எந்த க்ஷணத்தில் ரோட்டில் என்ன என்ன ஆக்சிடென்ட் நடக்குமோ எது நடக்குமோ தெரியாது. திரும்பி வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வர்றதுங்கிறது பெரிய ஒரு, அதுவே ஒரு பெரிய புண்ணியம் நமக்கு. அப்படிங்கிற போது அப்போ அதில் ஒரு பயம் இருக்குது. ஸோ வாழ்க்கையில் வாழறதுங்கிறதே ஒரு பெரிய பயத்தோடு தான் வாழ்ந்துட்டுருக்கோம் எல்லாருமே. ஆனால் நாம் பயம் இல்லை அப்படி இல்லை அப்படி இல்லைன்னு சொல்லியிருந்தா கூட உள்ளூர ஒரு பயம் உண்டு எப்போதுமே. நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குமோ, இந்த வாழ்க்கைக்கு முழுக்க நம்ம வாழ்ந்துட்டு போகணுமே, ஆனந்தமாக வாழ்ந்துட்டு போகணுமே அப்படிங்கிற ஒரு ஆசையோடு தான் இருக்கான் எல்லாரும். அப்படிங்கும்போது பிராணபயம்ங்கிறது ஒன்று, அந்த பிராணபயமெல்லாம் போய்விடும். இந்த மேற்கொண்டது மந்திரத்தை சொன்னான். விகிரித விலோஹித நமஸ்தே ஸ்து பகவஹ யாஸ்தே சகசிரஹேதயோன்ய பஸ்மான்னிவபந்து தாஹ. விகிரதா அப்படின்னு பல விதமாக ஹிம்சிக்கிற பாபம் ரோகம் வறுமை முதலியவற்றெல்லாம் அழிக்கிறவரே, விலோகித நல்ல வெள்ளை வெள்ளையர்னு இருக்கிறவரே, பகவகா ஐஸ்வர்யம் முதலிய ஆறு விதமான குணங்கள் நிரம்பியவரே, தே தங்களுக்கு நமஹா அஸ்து நமஸ்காரம்.
அப்படின்னு அர்த்தம். என்னுடைய நமஸ்காரம் இருக்கட்டும் அப்படின்னு அர்த்தம். தே தங்களுடைய யாகா எந்த சகசிரம் ஹேதையா ஆயிரக்கணக்கான ஆயுதங்கள் இருக்கின்றனவோ, பகவான்கிட்ட அவ்வளோ இருக்குது, ஆயிரக்கணக்கான ஆயுதம். தாகா அவைகள் அஸ்மத்து அந்யம் எங்களுக்கு விரோதியான பாபத்தை நிவபத்து, பாபத்தை போகட்டும். உங்கள்கிட்ட வச்சுருக்கிற அஸ்திரங்கள்லாம் எங்களை அழிக்கிறதுக்கு இருக்கக்கூடாது, எங்ககிட்ட இருக்கக்கூடிய பாபத்தை அழிக்கட்டும் அப்படின்னு வேண்டிட்டோம். இப்போ விலோகித்தா அப்படிங்கிற சொல்லு வந்து வெளுப்பு நிறமுடையவர்னு அர்த்தம். சிவப்பு நிறமுடையவர்னு கூட சில பொருள் சொல்கிறாங்க சில பேர். பரமேஸ்வரன் சில சந்தர்ப்பங்களில் சிவப்பாயும் சில சந்தர்ப்பங்களில் வெளுப்பாயும் இருப்பதாக பல இடங்களில் வர்ணிக்கப்பட்டிருக்கபடினால இந்த ரெண்டு பொருளுமே இந்த இடத்துல பொருந்தும். பாபத்தால் ரோகம், வறுமை முதலிய பலவித துன்பங்களும் சம்பவிக்கும். அதனால் அதை பரமேஸ்வரன் அவரது ஆயிரக்கணக்கான ஆயுதங்கள்னால் அழித்து நம்மளை காப்பாற்றணும் அப்படின்னு வேண்டிக்கிறோம். இந்த மந்திரத்துக்கு ரிஷி யார் அப்படின்னா புலஸ்தியர். புலஸ்தியர் சந்தசு திருஷ்டுப்பு தேவதை சம்பு, அதான் பரமேஸ்வரன். இந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி என்ன தியானம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னால், பிரசன்னவதனம் சாந்தம் சரிதோத்வாக மண்டனம் அம்பையா சகிதம் தியாயேத் சுரசங்கைஹி அபிஷ்டுதம். மலர்ந்த முகத்தோடு விளங்குகின்றவரும் விவாக வேஷம் பூண்டவரும் கல்யாண சுந்தரராக பார்க்கணும். தேவர்கள்லாம் வந்து போற்றக்கூடிய இந்த தேவ கூட்டங்களோட சகிதமாக போற்றி கொண்டிருக்கின்ற தேவர்கள் சகிதமாகவும் இருக்கும். நம்ம மனத்தில் நினச்சிக்கணும். சாந்த வடிவமாகவும் பார்க்கணும். அப்படிப்பட்ட பரமேஸ்வரன் நம்ம தியானம் பண்ணிட்டு இந்த மந்திரத்தை சொல்லணும். இதனால் என்ன கிடைக்கும் அப்படின்னா பொது ஜனங்களுடைய ஒற்றுமை. சங்கச்சத்வம் சம்பதத்வம் சன்னோமனாம் தியானதாம் அப்படின்னு வேதம் சொல்கிறது இல்லையா, அது மாதிரி ஒற்றுமை கிடைக்கும். சத்ரு ஜெயம், பய நிவிருத்தி இவையெல்லாம் அந்த மந்திரத்தை ஜபிக்கிறது பலனால் கிடைக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சகசிராணி சகசிரதாவா பாகுவோஸ்தவஹேதயா தாசாம் ஈசானோ பகவஹ வராச்சீனா சுகாகிருதி கிருதி சுகாகிருதி. பகவஹா பகவானே, தவ தங்களுடைய பாகுவோகோ இரு கைகளிலும் சகசிராணி ஆயிரக்கணக்கான தவகா ஆயுதங்கள் சகசிரதா பலவிதமாக இருக்கின்றன. ஈசானகா எல்லாவற்றையும் தாங்கள் சக்தி அதை பில்டு பண்ணுறதுக்கு சக்தி படைத்தவர்களாக இருக்கிறீர்கள்.
தாசாம் அந்த ஆயுதங்களுடைய முக்கம்னா இந்த இடத்துல நுனி, அந்த அஸ்திரத்தோட நுனிக்கு பேர் முக்கம்னு சொல்கிறாவா. நுனிகளை பராச்சௌனா எங்களுக்கு எதிராக இல்லாமல் திருப்பி இருப்பீர்களாக கிருதி செய்யுங்கள். மறுபடியும் என்ன, அதே தான் சொன்ன விஷயந்தான் அது. இருந்தாலும் அது மந்திரங்களில் அந்த மந்திரத்துக்கு பல இடங்களில் பலவிதமான பொருள்கள் கொடுக்கக்கூடிய சக்தி உண்டுன்னு சொல்லியிருக்கேன். இதுக்கு அர்த்தம்னு எடுத்துட்டா இந்த அர்த்தம் தான் வருது. இது திருப்பி திருப்பி சொல்கிற மாதிரி தோணினா கூட அதுக்கு ஒரு பகவானுடைய மந்திரங்களை சொல்கிற பொழுது என்ன அர்த்தம் உங்கள் பகவானுக்கு மனசில் போய் விழப்போகிறதோ அது வந்து பகவானுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. ஆனால் வேதம்னு சொன்னால் அது ஒரு புனிதமானது, நல்ல விஷயங்களை தான் சொல்கிறது. அது திருப்பி சொல்கிறது போல் நமக்கு தோன்றினாலும் திருப்பி சொன்னதாக ஆகாது. ஒவ்வொரு ஆஸ்பெக்ட் ஆஃப் லைஃப்பில் என்னென்ன வேணுமோ அதெல்லாம் சொல்கிறது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். பரமேஸ்வரனுடைய கையில் ஆயிரக்கணக்கான ஆயுதங்கள் இருக்குன்னு அதுதான் கருத்து இதில் இப்போ சொன்னதில். ஒவ்வொரு ஆயுதமும் பலவிதமாக இருக்குது. இதை சொல்கிறதுக்கு பல விதமான ஆயுதங்கள்ங்கிறத எப்படி சொல்கிறது? ஆயுதங்கள் இருக்குது, ஆயுதங்கள் இருக்குன்னு சொன்னால் அதுக்கு தான் சகசிராணி ஆயிரம், சகசிரதா ஆயிரக்கணக்கு, ஆயிரம் வகை அப்படின்னு போட்டிருக்கா. இப்படி ஆயுதங்களை இந்த ஆயுதங்கள்லாம் எங்களை நினச்சா எந்த ஆயுதம் போனால் நீங்கள் பிரயோகம் பண்ண முடியும். தயவுசெய்து எங்ககிட்ட எந்த ஆயுதத்தையும் பிரயோகம் பண்ணிடாதீங்கோ அப்படின்னு வேண்டிக்கிறோம். இந்த மந்திரத்துக்கு ரிஷி நாரதர், தேவதை வந்து ருத்ரன், சந்தஸ் அனுஷ்டுப்பு. தியானம் எப்படி பண்ணணும் அப்படின்னா, சர்வ பாபஹரம் தேவம் சர்வாபரணபூஷிதம் சர்வாயுததரம் தியாயேது சர்வலோகமகேஸ்வரம். எல்லா பாவங்களையும் அழிக்கின்றவரும், எல்லா ஆபரணங்களாலும் அலங்கரிக்கப்படுகின்றவரும், எல்லா ஆயுதங்களையும் தரித்து கொண்டிருப்பவரும், எல்லா உலகங்களுக்கும் ஈஸ்வரனுமான தேவனை அந்த இடத்துல தியானம் பண்ணணும். அப்படி பண்ணிட்டு இந்த மந்திரத்தை சொல்லணும். இதனால் என்ன பலன் அப்படின்னு ஒன்று கேட்குறோமே, அது என்ன பலன்னா, தெய்வாதீனமாக ஏற்படும் உபதிரவங்கள் நமக்கே தெரியாது, ஏதோ ஒன்று நடக்கிறது அப்படின்னா அது தெய்வாதீனம். ஸோ தெய்வாதீனமாக ஏற்படுற உபதிரவங்கள் எல்லாம் இந்த ஜபத்தினால நீங்கும் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த 10வது அனுவாகம் இப்படியாக முடிகிறது.